வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான கம்பு மாவில் அடை தோசை தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த அடை தோசை செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம டெய்லி தோசை மாவுக்கு எப்பயுமே அரிசி தான் பயன்படுத்தி, அரிசி உளுந்து தான் பயன்படுத்தி நம்ம தோசை இட்லி பண்ணுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக கம்பு மாவை வச்சு இந்த மாதிரி அடை தோசை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. சரி வாங்க, இந்த கம்பு அடை தோசை எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். நான் எப்பயுமே மாதத்தில் ஒரு மூணு கிலோனாலும் கம்பு வாங்கிக்குவேங்க. இந்த மாதிரி கம்பு அரிசி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா என்ன ரெசிபினாலும் ஒரு நாளைக்கு தோசைக்கு போடுவேன், ஒரு நாள் லட்டு செஞ்சு கொடுப்பேன். இந்த மாதிரி நிறைய ரெசிபி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனால் மாதத்தில் ஒரு மூணு கிலோ நாலு கிலோனாலும் கம்பு வாங்கி வச்சுக்குவேங்க. இப்போ நம்ம இந்த கம்பில் தூசி ஈசி எதுவுமே இல்லாமல் நல்லா சுத்தமான கம்பாக வாங்கியிருக்குது. இந்த கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் கம்பு எடுத்துகிட்டு நைட்டே நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா கம்பு ஊறி வந்திருக்குது. இந்த மாதிரி நல்லா ஊறின கம்பில் நம்ம அடை தோசை செய்யும் போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம்னாலும் கம்பு ஊறணும். இப்போ நல்லா ஊறி இருக்கிற இந்த கம்பை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடயே ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஃபஸ்ட்டு லைட்டாக நல்லா கொரகொரப்பாக அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா வலு வலுன்னு இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கிறணுங்க. நீங்கள் அடிக்கும் போதேவும் ரெண்டு வத்தல் கூட சேர்த்து போட்டு நல்லா அடிச்சுக்குங்க. நான் அதுக்கப்புறம் தான் வத்தப்பொடி சேர்த்துக்கிற போகிறேன். பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு நல்லா வலு வலுன்னு அடித்து எடுத்துக்கிறணும். இப்போ ரெண்டு பல்லாரி வெங்காயம், மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கையால் மசிச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணிய மல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடவேவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலையும் முழுசாக சேர்க்காம கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருக்கிறதுனால நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி வெங்காயத்தை பச்சையாக வதக்காமல் சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயத்தை லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. எப்படின்னா ஒரு கடாயில் ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு செகண்ட் மட்டும் வதக்கிட்டு பொடிசாக கட் பண்ணிய மல்லி இலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு செகண்ட் வதக்கிட்டு நம்ம அந்த தாளிப்பை அந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு தோசை ஊற்றிக்கலாங்க. தாளிப்பு இல்லாமல் பச்சையாக வெங்காயம் சேர்த்து செய்கிற இந்த அடை தோசை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமான்னு மட்டும் நினச்சிடாதீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ மாவை இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம இன்றைக்கி அடை தோசை தான் ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் மாவு கெட்டியாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிட்டு அடை தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் தடவி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா மாவை ஒரு மூணு கரண்டி எடுத்து நல்லா கொஞ்சம் மொந்தையாக தான் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக நம்ம சுற்றி நான் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் பிரியப்பட்டால் நெய் கூட விட்டுக்குங்க. இப்போ நம்மளுக்கு அடை தோசை சூப்பராக வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு மேலே லைட்டாக மட்டும் எண்ணெய் தடவி விட்டுக்கலாங்க.
நிறைய எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இப்போ மறுபடியும் மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இன்னொரு சைடுமே நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடுமே நம்மளுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த அடை தோசையை எடுத்துக்கலாம். இந்த அடை தோசை மாவுலேயேவும் கூட கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நல்லா தோசை போலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வருங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் அரிசி மாவையும் உளுந்தையும் பயன்படுத்தியவும் இட்லி தோசையே பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி நீங்கள் அடை தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் அடை தோசை இந்த மாதிரி அடிக்கடி செய்வோம். ஒரு சில நாட்களில் தக்காளி சட்னியோடையும் சாப்பிடுவோம், ஒரு சில நாட்களில் தேங்காய் சட்னியோடையும் சாப்பிடுவோம். இந்த ரெண்டு சட்னியுமே இந்த அடை தோசைக்கு பிரமாதமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே இதே மாதிரி அடை தோசை ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.